Uodakam. இனிவரும் நூற்றாண்டுகள் இதன் ஆளுகையில்தான். Uodakam இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் குத்தி கூறு போட மேற்குலகு பயன்படுத்தும் பேராயுதம். நாமெல்லாம் கவனிக்காது தூக்கி போட்ட தாக்குதல் கருவி. மகிமை புரியாது புறந்தள்ளிய கூராயுதம். Uodakam. இதை கையாளத் தெரிந்தவன் உலக நாயகன். அனைத்தையும் தீர்மானிக்கும் அதி உயர் சக்தி. நேற்றைகளை புரட்டி பார்க்கிறேன். உலகத் தூதர் பயன்படுத்திய அதி உச்சத்தை காண்கிறேன். மக்களெல்லாம் ஒன்று திரட்டி மலை குன்றின் மீது நின்று நான் இறைவனின் தூதன், அல்லாஹ் மட்டுமே இறைவன் என்று உரத்து முழங்கிட அன்று அதி உச்ச Uodakam சஃபா மலை குன்று. என் சமூகமே, தூதர் காட்டிய அழகிய வழிமுறைகளை தூரத்தை எறிந்துவிட்டு எப்படி நிம்மதியாக தூங்க முடிகிறது? உன் எதிரிகள் கீழங்கீலமாய் கிழித்தறிய கண்ணுற்றும் எத்தனை நாளைக்கு தொடரும் இந்த மௌனம்? உனக்கென்றொரு தினசரி பத்திரிகை கிடையாது. உனக்கென்றொரு வானொலி அலைவரிசை கிடையாது. உனக்கென்றொரு தொலைக்காட்சி அலைவரிசை கூட கிடையாது. எப்படி நீ நாளைகளை வெல்லப் போகிறாய்? வெறும் உணர்வுகளில் முக்குளித்து வாய்கழிய கத்தினால் உன் பிரச்சினைகள் தீரும் என்று எப்படி துணிய முடியும்? உன் எதிரி குண்டு வைப்பான், வெடிக்கச் செய்வான், பல நூறு உயிர் கொள்வான். இங்கு ஊடகங்களின் வாயில் தீனி முஸ்லிம் தீவிரவாதி, இஸ்லாமிய பயங்கரவாதி. எங்கும் தலைப்புச் செய்தி முஸ்லிம் தீவிரவாதிகள் குண்டு வைப்பு, 100 பேர் கைது. வெட்கமில்லை உனக்கு பிரியாணியில் கை வைக்க? இன்று வரை சிறையில் வாழும் தீவிரவாதியாய் முத்திரை குத்தப்பட்ட அப்பாவிகளுக்காக என்ன குரல் கொடுத்து விட்டாய்? நாளை முஸ்லிம் உயர்ந்து நிற்பான், நாளை இஸ்லாம் உலகை வெல்லும், நாளை நாமெல்லாம் ஆட்சியாளர்கள். எத்தனை நாளைக்கு நாளை மீது பாரம் சுமத்தி கற்பனையில் சரித்திரம் படைப்பது?